Praise the Lord. பரிசேயரும் நியாயசாஸ்திரிகளுமோ அவனாலே ஞானஸ்நானம் பெறாமல் தங்களுக்கு கேடுண்டாக தேவனுடைய ஆலோசனை தள்ளிவிட்டார்கள் என்று சொல்லி லூக்கா 7ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை நாம் வாசிக்கிறோம். நீதிமொழியில் நாம் வாசிக்கிறோம், ஆலோசனை இல்லாத இடங்களிலே ஜனங்கள் விழுந்து போவார்கள் என்று சொல்லி. பிரியமானவர்களே, தேவ ஆலோசனையை சவுல் புறக்கணித்தபடியினாலே ராஜ மேன்மை அவன் இழந்து போனான். யோனா தேவனுடைய ஆலோசனையை அற்பமாய் நினைத்தபடியினாலே அவன் பாதிக்கப்பட்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவனுடைய ஆலோசனை என்கிறது ஒரு விகற்பமாய் நமக்கு தோன்றலாம். தரையிலே உமிழ்ந்து சேருண்டாக்கி அதை குருடனுடைய கண்களிலே பூசி சீலோவாம் குளத்திலே கழுவு என்று சொல்கிறதை போலவும், 38 வருஷமாய் நகரக்கூடாதபடிக்கு படுத்து கிடக்கிற படுக்கையில் ஒருவனை பார்த்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்வது போல நமக்கு காணப்படலாம். ஆனாலும் அவர்கள் தேவ ஆலோசனை கீழ்ப்படிந்தபடியினாலே தேவனுடைய அற்புதத்தை ருசித்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எனவே தாவீது சொல்லுகிறார், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி. நம்முடைய தேவனாய் கர்த்தர் ஆலோசனை கர்த்தராய் இருக்கிறார். அவருடைய ஆலோசனை நமக்கு வரும் பொழுது அது நமக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடாததை போல காணப்பட்டாலும் அதை ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னால், கற்சடியில் தண்ணீர் ஊற்றினதைப் போலவும், அந்த தண்ணீரை மொண்டு கொண்டு போய் பந்தி விசாரிப்பின் காலத்தில் கொடுத்ததைப் போலவும், அது ருசிகரமான திராட்சரசமாய் மாறினது போல நம்முடைய வாழ்க்கையில் தேவன் தம்முடைய மகிமையை ருசிகரமாக நம்மிலே விளங்க பண்ணுவார். ஆமென்.